நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் எதிர்கொள்ள வேண்டியதை மனப்பூர்வமாக மன திருப்தியோடு எதிர்கொள்ளக்கூடிய மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நாம் ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் அதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ வித்தியாசமாக பலன்கள், குரு பெயர்ந்தால் நமக்கு பலன் வரும், சனி பெயர்ந்தால் நமக்கு பலன் வரும். ஆனால் ஜாதகத்தில் நமக்கு எப்பொழுது நல்ல காலம் நடக்கும், எப்பொழுது பணம் புரளும், எப்பொழுது கோடிகள் கொட்டும். கோடிகள் கொட்டும் அப்படின்னா கூரை பிரிச்சுன்னு கொட்டும் நான் சொல்ல மாட்டேன். அதற்கான வழிவகைகள் நமக்கு எப்பொழுது ஏற்படும். இப்போது மீன ராசி அல்லது மீன ராசியில் இருக்கக்கூடியது மீன லக்னம், அந்த இடத்துல இருக்கக்கூடியது புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்கள். புரட்டாதி ஒரு கால், உத்திரட்டாதி நான்கு கால், ரேவதி நான்கு கால். இப்போது நாம் லைஃப்பை ஆரம்பிக்கிறது அப்படின்னா செல்லு போக மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹிந்து மித்தாலஜியே பூர்வ ஜென்மத்தை அடியொற்றி தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு இந்த உலகத்தில் பிறக்கச்சே எதுவுமே தெரியாது. எதை பூர்வ ஜென்மத்தில் செய்து நாம் பழக்கப்பட்டோமோ அதன் மிச்சமாக இந்த ஜென்மத்தில் செய்கிறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய மித்தாலஜி. இப்போது நமக்கு அதனால் ஒரு ஒரு தசையில் நம்ம பிறக்கிறோம். மீன ராசிக்காரர்கள் அல்லது மீன லக்னத்தில் பிறப்பவர்கள் எந்த திசையில் பிறக்கிறார்கள்னா, மீன ராசி அப்படின்னா முதல்ல வரக்கூடிய திசை பூரட்டாதி. பூரட்டாதி எதனுடைய காலில் இருக்குது, உத்திரட்டாதி எதனுடைய காலில் இருக்குது, ரேவதி எதனுடைய காலில் இருக்குது. இப்படி முதல்ல குரு நமக்கு ஆரம்பிக்கக்கூடியது குருவினுடைய காலில் நம்ம ஆரம்பிக்கிறோம். குரு திசையில் நம்ம ஆரம்பிக்கிறோம் புரட்டாதியை. இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மீனராசி பொதுவாகவே மீனராசிக்கு நல்ல சமயத்தில் வரக்கூடியது சுக்கிரன். கிட்டத்தட்ட இருபது மணி முப்பத்தி ஏழு நாற்பத்தாறு மொத்தம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசுல பல பேருக்கு ஆரம்பிக்கக்கூடியது சுக்கிரன். இருக்கக்கூடியது ரேவதி நட்சத்திரம் மீனத்தில். அதுவும் இந்த Meenarasi Revathi எதில் ஆரம்பிக்கிறதுன்னா புதனுடைய தசையில் ஆரம்பிக்கிறது. நம்ம யூஸ்வலாக ஜாதக கட்டத்தில் எழுதியிருப்பாங்க செல்லு போக மீறி அப்படின்னு. புதன் திசை புதன் தசையில் ரேவதி நட்சத்திரத்தில் நாம் வந்து ஆரம்பிச்சிட்டோம் நம்முடைய லைஃப் இல்லையா? அதனால் முதல்ல நமக்கு லக்ன ராசி அதிபதி குரு நல்ல பொசிஷனில் இருக்கணும். அடுத்தது புதன் நல்ல பொசிஷனில் இருக்கணும். கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசு, நம்ம பத்து பன்னெண்டு வயசுன்னு வச்சுப்போமே, பதினேழு வருஷத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு பன்னெண்டு வருஷம் வச்சுப்போம் அல்லது பத்து வருஷம் வச்சுப்போம். பத்து வருஷம் புதன் தசை, அடுத்தது கேது திசை பத்து ஏழு பதினேழு வருஷம், அதுக்கு அடுத்து வரக்கூடியது சுக்கிர திசை. கிட்டத்தட்ட நமக்கு வந்து இருபது பதினெட்டு வயசு பத்தொம்போது வயசுலேருந்து இருபது வருஷங்கள் நமக்கு சுக்கிர திசை தான் சார். ஸோ சுக்கிரன் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியனாக இருக்க வேண்டும். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சுக்கிரனுக்கு ஏற்றம் எது அப்படின்னா குருவனுடைய ஃபீல்டில் இருக்கும். அதனால் கையில் ஒரு மோதிரம் பண்ணி போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளியில் ஒரு மோதிரம், தங்கத்தில் ஒரு மோதிரம், மெல்லிசாக இருந்தால் கூட பரவாயில்ல. குருவுக்கு பிரீத்தி தங்கத்துலையும், வெள்ளியில் சுக்கிரனுக்காக மோதிரம், சின்னதாக ஒரே ஒரு சின்ன மோதிரம். ஏன்னா வெள்ளியில் தனியாக மோதிரம் பண்ணி போட்டுக்கூடாது. தனி மோதிரம் வெளியில் யார் போட்டுப்பாங்க அப்படிங்கிறது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் தனி மோதிரம் போடாதீங்க. வெளியில் மோதிரம் போடணுன்னா தங்கத்தில் மோதிரம் போட்டுட்டு தான் வெளியில் மோதிரம் போடணும். ஏன்னா முதல்ல குருவினுடைய வீட்டை நம்ம பிறந்திருக்கோம், அதனால் நிச்சயமாக அதை செய்ய வேண்டும். தனி வெள்ளி மோதிரம் போடாதீங்க. இது ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டியது நம்முடைய. ஏன்னா யாரை நம்ம ப்ளீஸ் பண்ண நமக்கு தெரிஞ்சுக்கணும் சார். ஒரு கார்பரேட்டுக்கு போகிறோம் அல்லது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா யாரை போய் பார்த்தா அந்த வேலை நடக்கும். இவ்வளோதான் சார் ஜாதகமே. சில பேர் நம்மளுக்கு நல்லது செய்வான், சில பேர் நம்மளுக்கு நல்லது செய்ய மாட்டான். சில பேர் ஏன்னா நம்ம கூட இருந்தே குழிப்பறிக்கவன் இருக்கான், அந்த மாதிரி சில கட்டங்கள் இருக்குது, சில திசைகள் இருக்குது, சில ராசிநாதர்கள் இருக்கா. அதை விட்டுருங்க. நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கஷ்டத்துலேயும் நம்ம எப்படி மேலே வர முடியும், யாரை பிடிச்சா சரி. இப்போ நம்ம கஷ்டம் இருக்குது, ஒரு டிரான்ஸ்ஃபர் எவன் வேற எவனையோ போடுறதுக்கு நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துட்டானுங்க அப்படின்னாலுமே இந்த எம்எல்ஏவையும் இந்த எம்பியோ போய் பிடிச்சா ரெகுலராக ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் அஞ்சு தரம் ஆறு தரம் அவரை பிடிச்சா காரியம் நடக்குதுன்னு நம்மளுக்கு தோன்றதில்லை. நீங்கள் டிரான்ஸ்ஃபர் வேணுங்கிறவங்களை கேட்டு பாருங்கள், எத்தனை நட நடையாக நடக்கிறாங்கன்னு. அதே மாதிரி தான் சார் இதுவும். நம்மை பிறப்பித்தவன் வேற எவனோ ஒருத்தன். இந்த கிரகங்களுடைய கிராவிடேஷன் ஃபோர்ஸில் நமக்கு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த கிரகம் ஒன்று ஒன்றுத்துக்குமே வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா உலகத்திலேயே பெரிய நாம் பார்க்கக்கூடிய கிரகங்கள்லேயே பெருசாக இருக்கக்கூடியது வியாழன், குரு. அதனால தான் நம்ம அதில் பிறந்திருக்கோம். குருவை நம்ம ப்ளீஸ் பண்ணணும். ஏன்னா குரு மீன லக்னம் மீனராசி, அதுக்கு ராசி லக்னாதிபதி குரு தான். அடுத்தது புதன் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்ல நிலைமை இருக்கணும். சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்ததாக இங்கேருந்து ஒரு நாலைந்து இடங்கள் நம்ம ரெகுலராக போயிட்டு வரணும் சார். ஒன்று நம்முடைய இஷ்ட தெய்வம், இன்னொன்று நம்முடைய குல தெய்வம். இதை ரெண்டையும் விடக்கூடாது. இரண்டு வருடம் மூன்று வருடத்துக்கு ஒரு தடவையாவது, ஃபாரின்ல இருந்தோம்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக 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 அவசியம்.
இது முதல்ல. இந்த குலதெய்வ வழிபாடு, அப்படி குலதெய்வம் பண்ண முடியலன்னா குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோவையாவது வச்சுட்டு, ஏன்னா இப்போ நம்ம வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அம்மா அப்பானுடைய ஃபோட்டோ வச்சுக்கிறோம், நமக்கு பிடிச்ச ஆக்டர்ஸுடைய ஃபோட்டோ வச்சுக்கிறோம், நமக்கு பிடிச்ச அரசியல்வாதிகளுடைய ஃபோட்டோ வச்சுக்கிறோம். இவங்கெல்லாம் நமக்கு எதுவுமே செய்யலை, செய்ய போகிறாங்களோ செஞ்சாங்களோ இல்லைன்னா கூட நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தவர், இந்த வாழ்க்கையை நம்ம அனுபவிப்பதற்காக தெரிஞ்சோ தெரியாமலோ பூர்வ ஜென்மமும் நமக்கு ஒன்று இருக்குது இந்து மித்தாலஜியில். அதனால் அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு உபசரணியாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு நாம் ஏதாவது செய்யணும். அந்த இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நம்ம ஃபோட்டோவை வச்சுக்கிறதுங்கிறது மிக மிக நல்லது. இரண்டாவது, பிறந்த புதன் ஏற்றம் தரக்கூடியவராக இருக்கார். புதன் திசை நல்லா இருக்கணும். ஆனாலும் புதன் திசை ஓகே, சிலைகானா பத்து வருஷம் நமக்கு மறந்துடும். பதினேழு வருஷம் கேது திசை முடிகிற வரைக்கும் நமக்கு வந்து இளமை இருக்கிறதுனால நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது அவ்வளோவா மனசில் நிற்கும். ஆனால் அது வந்து மனசில் பதியாது. நாம் வந்து நம்மளால் சமாளித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது நமக்கு பெரும்வாரியான இது வந்து இருபது வருஷம் சுக்கிரனுடைய தசை. கிட்டத்தட்ட பத்து ஏழு பதினேழு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் இருபது வருஷம் அந்த முதல் சொகுப்தி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இருபதுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் வச்சுப்போம். அந்த பதினெட்டு வருஷங்கள் நமக்கு ஏற்றமாக இருக்கணும் சார். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க, எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. சுக்கிரன் கெட்டு போகாமல் இருக்காரா, சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்காரா? இப்போ சுக்கிரன் நல்ல நிலைமையிலேயே இருந்தார் அப்படின்னா சுக்கிரன் நாம் என்ன பண்ணினாலும் இன்னும் மேலே மேலே அவர் ஹீல் பி ப்ளீஸ்டு. சரி, சுக்கிரன் ஏதாவது கெட்டு போச்சு அப்படின்னா அப்போ யாருக்கு நம்ம பண்ணணும்? சுக்கிரன் கெட்டு போயிருந்தாருன்னா அவர் தான் நமக்கு பண்ண வேண்டியவர். அவரே கொஞ்சம் டல்லாக உட்காந்துருக்கார் அப்படின்னா அவரை நாம் கொஞ்சம் உசுப்பி விடணும். ஐயா நீயே இப்போ ஆஞ்சநேயரை சொல்கிறாங்க இல்லையா, மலையை தாண்டுவதற்கு உன்னால தான் முடியும், உன்னால தான் முடியும் அப்படின்னு. அவர் டல்லாக உட்கார்ந்துருந்தாலுமே கூட இருக்கிறவர் சொன்னதாலும் ஆஞ்சநேயரால் தாண்ட முடிந்தது அப்படிங்கிறது. அது எதை சொல்கிறதுன்னா நம்மளுடைய மன வலிமையை சொல்லுவது. அந்த மன வலிமையை நம்ம கொஞ்சம் கூட்டணும். அதற்கு என்ன பண்ணணும்? நம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு நமக்கு பிடித்த இஷ்டதெய்வம் குலதெய்வம் நம்ம போயிட்டு வரணும். அடுத்தது நம்முடைய வீட்டில் வெங்கடாஜலபதி படம் வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப மேன்மையான தரக்கூடியது. பல வண்ணங்களில் இருப்பதை விட இந்த பிளாக் அண்ட் ரெட்டில் இருக்கும் சார் வெங்கடாஜலபதி. அந்த படம் கிடைச்சதுன்னா வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப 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 மேன்மை. சரி, அந்த படம் கிடைக்கலன்னா பின்னாடி மலை இருக்கக்கூடியதாக வெங்கடாஜலபதி இருக்கும். நீங்கள் தேர்ந்தெடுங்க. அந்த மலை இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி படம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப மேன்மை. இன்னும் மலைங்கிறது பச்சை, அந்த பச்சை நமக்கு அருளை தரக்கூடியது சுக்கிரன். அந்த அதே மாதிரி இங்கே கோயிலுக்கு போனீங்கன்னா, திருப்பதி போனோம்னா ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறையாக திருப்பதி போங்க. திருப்பதி போகச்சே இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பெருமாளை சுற்றி வரச்சே அந்த உண்டியல் இருக்கும். உண்டியலுக்கு பக்கத்தில் குபேரனுடைய பிம்பம் பிரதிபிம்பம் இருக்கும். அதை தொட்டு வணங்கி விட்டு வாருங்கள். வணங்கிட்டு அப்படியே பக்கத்தில் நரசிம்மர் சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில் உட்கார்ந்து ஒரு நரசிம்மர் சன்னதியில் ஒரு இரண்டு மூன்று வலம் நான்கு முறை வலம் வந்துவிட்டு அந்த சன்னதியில் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. அந்த படிக்கட்டில் உட்காருங்க. படிக்கட்டில் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய ஸ்லோகங்களை சொல்லுங்க. அந்த வைப்ரேஷன் நமக்கு நல்லதை தரக்கூடியதாக இருக்கும். இது இரண்டாவது. அதே மாதிரி மூன்றாவது, அந்த நம்ம வெளியில் வந்தோம்னா மலையை விட்டு கீழே இறங்கி வரோம் அப்படின்னா இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு தரமாவது ஒரு மூணு தரம் போகிறோம், நாலு தரம் போகிறோம், டிராவல்ஸில் போனோம்னா தனியாக போகச்சு முக்கியமாக அந்த புஷ்கரணியில் நீராடி விட்டு வருதல், பெருமாளை சேவித்தல்ங்கிறது ஒரு தரமாவது செய்யுங்க. அது அடுத்தது கீழே வரச்சு. ஏன்னா அடுத்தது சூரியனுடைய திசை ஆறு வருஷம், சந்திரனுடைய திசை பத்து வருஷம். சூரியன் ராமச்சந்திரன் சந்திரனாக பிறந்தது. சூரியன் இது எல்லாத்துக்கும் நவகிரகங்களுக்கும் பெருமாள் தான் பலன். அந்த பெருமாளை நம்ம பார்க்கச்சே கீழே பத்மாவதி தாயாரை பார்த்துட்டு பத்மாவதி தாயாருக்கு பக்கத்தில் குளத்தை சுற்றி வந்தோம்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் பெருமாள்னு இருப்பார். சூரியனார் கோவில் இருக்கும். அந்த சூரியனுக்கு நம்ம முடிஞ்சால் ரேவதி நட்சத்திரத்தன்னைக்கு போகிறதுங்கிறது உத்தமமான ஒன்று. போய் ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள். அர்ச்சனை செய்யச்சே ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தாமரை மலர் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. செந்தாமரை மலர் சூரியனுக்கு பிடிச்சது சிகப்பு. செந்தாமரை மலரில் அர்ச்சனை செய்கிறது அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடியது. இது நல்லது, நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதற்கு அடுத்து நம்ம வீட்டுக்கு வரோம் அப்படின்னா வீட்டில் எல்லா இடத்துலையுமே ஒரு திரும்பின எங்கெல்லாம் இருக்கோ, எஸ்பெஷலி நமக்கு வந்து இந்த பூஜை அறை அப்படின்னு இருக்கும். அந்த பூஜை அறையில் ஒரு சின்ன விளக்கு வச்சுருப்பாங்க எல்லாருமே. அந்த விளக்குக்கு பின்பக்கமாக ஒரு கண்ணாடி வச்சு வைங்க. அந்த கண்ணாடி விளக்கை அந்த விளக்கை ஒளி ஒளிர்வது போல இருக்குமாறு அது ஒரு மிக மிக நல்லது இந்த கண்ணாடி. அதே மாதிரி வீட்டில் எங்கேயாவது இது பாத்ரூமில் எங்கேயாவது கண்ணாடி இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. வீட்டில் பாத்ரூமில் கண்ணாடி இருக்க வேண்டாம். அந்த கண்ணாடி அங்கே இருக்கிறது நல்லதில்லை. வேணும்னா உள்ளே போச்சு கண்ணாடி எடுத்துன்னு போங்க, திரும்பி எடுத்துன்னு வந்துடுங்க பாத்ரூமுக்கு. அல்லது பாத்ரூம் உள்ளே போகிற இடத்துல வெளியில் வச்சு வெளிப்பக்கம் வச்சுக்கோங்க, அதை உள்ளே இடத்துல போகாதீங்க, இது பெட்டர். இதற்கு அடுத்ததாக முக்கியமாக நம்ம செவ்வாய் கிட்டத்தட்ட பத்து ஏழு பதினேழு இருபது ஏழு முப்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு வயசில் சந்திர திசை, ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தஞ்சு சந்திர திசை, அடுத்தது செவ்வாய் திசை வந்துடும் நமக்கு. இந்த செவ்வாய் திசை வரும்போது நம்ம சுக்கிர திசை வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி படம் வச்சு, அதுவும் கஜலட்சுமியோடு இருக்கக்கூடிய மகாலட்சுமி அந்த படம் இருந்ததுன்னா அந்த இருபது வருஷமுமே அல்லது லைஃப் லாங்காகவே வெள்ளிக்கிழமையில ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி பூஜை செய்து வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சார், அது டெய்லி பூஜை பண்ணுறோம், எனக்கு ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அல்லது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நான் வந்து வெளிநாடு போகணுன்னு என் கம்பெனியில் கேட்டுருக்கேன், வெளிநாடு சான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் ஒரு இருபத்தி ஒரு வாரம் நாம் வந்து முனைந்து இருபத்தி ஓரு வாரம் வெள்ளிக்கிழமையில் ஈவினிங் ஏழு டு எட்டு அந்த லக்ஷ்மியினுடைய காயத்ரி மந்திரம், அந்த காயத்ரி மந்திரத்தை நாம் சொல்லி வருதல் அப்படிங்கிறது இருபத்தி ஓரு முறை காயத்ரி மந்திரத்தை சொல்லி இருபத்தி ஓரு வாரம் நிச்சயமாக எல்லாம் படிச்சிடும். அந்த நாலு மாதத்துக்குள்ளே, நாலு ஐந்து மாதத்திற்குள்ளே நாம் நினைப்பது நைன்ட்டி பர்சன்ட் நடக்கும் சார். ஏன்னா அதற்கப்புறம் நம்முடைய கர்மான்னு ஒன்று இருக்குது, நமக்கு வர வேண்டியதுன்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் நாம் வந்து தெய்வம் கிடையாது ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக கொடுக்கறதுக்கு. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அஷ்யூராக சொல்லுவேன், நிச்சயமாக நடக்கும். நிறைய விஷயங்கள் நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதற்கடுத்து எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு ஷர்ட்டோ ஒரு பேண்ட்டோ ஏதாவது ஒன்று சின்ன விஷயத்தில் அதில் சிவப்பு இருக்கிற மாதிரி, அல்லது சிவப்பு கர்ச்சிஃபோ, அல்லது சிவப்பு, இந்த நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து சிவப்பு அந்த ஒரு சின்ன துணி கட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி சிவப்பு துணியை உபயோகிப்பது அப்படிங்கிறது மிக மிக ரொம்ப நல்லதை தரக்கூடியது, ஏற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாமே சூரியனுடைய பிரதிபலிப்பு இந்த கடைசி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷங்கள், இருபத்தி மூணு வருஷங்கள். ஆனால் வெள்ளி தாண்டி சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை தாண்டி சுக்கிரத்தை தாண்டி நான் சொல்கிறது. சரி, இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா தவறாமல் யானை எங்கேயாவது இருந்ததுன்னா யானைக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிடுவாங்க. கட்டாயமாக எந்த இடத்துல நீங்கள் யானையை பார்த்தாலும் ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குதல் யானை கிட்ட அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்னொன்று, யானை முடி கிடச்சதுன்னா அதை வெள்ளியில் கோர்த்து கையில் போட்டுக்கோங்க. இந்த சுக்கிரனுடைய திசையில் யானை முடி கிடைத்தால், கருப்பு கிடைக்கிறது சில பேர் போடுறாங்க, அதை விட ஒரிஜினல் யானை முடி கிடைச்சதுன்னா அதை வாங்கி அதை வெள்ளியில் கட்டி, ஏன்னா சுக்கிரன் வெள்ளியில் தான் இருக்கணும், அதை யானை முடி வந்து மங்களத்தை தரக்கூடியது. இது அடுத்தது. இதற்கெல்லாம் மேலே இன்னொரு விஷயம், மங்களத்தை தரக்கூடியது அப்படின்றதுனால சிவன் அப்படின்னாலே மங்களம் அப்படின்னு அர்த்தம். அதனால் சிவ வழிபாடு ஏற்றத்தை தரக்கூடியது. சிவனோ அல்லது நமக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு. சில பேருக்கு ஐயப்பன் பிடிக்கும், சில பேருக்கு ஐயனார் பிடிக்கும், சில பேருக்கு காளி பிடிக்கும், சில பேருக்கு துர்கை அம்மன் பிடிக்கும், திரௌபதி அம்மன் பிடிக்கும். எந்த அம்மனாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமைகளில் அல்லது ஐயப்பனோ அல்லது வீரபத்ர சுவாமியோ வேறு எந்த சுவாமியாக இருந்தாலும், முருகனாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் அந்த அவர்களை நாம் செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று வணங்கி வந்தோம்னா, நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, பதினோரு வாரங்கள் நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா பெண் தெய்வமாக இருந்தால் வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு, ஆண் தெய்வமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு, பதினோரு வாரங்கள் சென்று முடிந்தால் அவருடைய ஸ்லோகத்தை சொல்லுவது, அவரவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்வது, இதை செய்து வந்தோமையானால் நமக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி கட்டாயம் கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்கிறதோடு மட்டும் இல்லை, ஏற்றமும் கிடைக்கும், நமக்கு வாழ்க்கையில் மாற்றமும் கிடைக்கும். இது வரைக்கும் யாராவது இந்த சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.